தினம் அனைவரும் இன்று இருக்கும் ஒரு தெளிவும் ஒரு ஆவலும் இன்று நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு என்ற அடிப்படையில் ஒரு நீதிபதியிடமிருந்து வந்த ஒரு வார்த்தை நமக்கு இவ்வளவு உற்சாகம் கொடுக்கிறது என்று சொன்னால், இன்னும் வருங்காலங்களில் கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பக்கம்தான் நீதியும் நியாயமும் இருக்கும் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று நடைபெற்றது என்ன? நாம் போட்டிருக்கின்ற வழக்கில் பிரதிவாதியாக எடப்பாடி பழனிசாமியை இணை ஒருங்கிணைப்பாளர் என்று காட்டினோம். அதுதான் அப்பொழுது இருந்த நிலைமை. இணை ஒருங்கிணைப்பாளர் என்று காட்டி வழக்கு நடைபெறுகின்ற இந்த சூழ்நிலையில் தன்னிச்சையாக நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் பொதுச் செயலாளராக நான் ஆகிவிட்டேன், பொதுச் செயலாளர் என்றுதான் போடுவேன் என்று சொல்லி அங்கே வழக்கில் பிரதிவாதியாக பொதுச் செயலாளர் என்று போடுகின்றார். நீதிபதி கேட்கின்றார், நீங்கள் பொதுச் செயலாளர் என்று இன்னும் முடிவாகவில்லை, இணை ஒருங்கிணைப்பாளர் என்றுதான் பிரதிவாதியாக இருக்கின்றீர்கள், எப்படி இப்படி போட்டீர்கள், எப்படி அலுவலகத்தில் செக்ஷனில் நம்பர் செய்தார்கள் என்று சொல்லி இன்று கண்டித்திருக்கின்றார் என்பதுதான் இன்றைய செய்தி. ஆகவே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னார்களே, பொதுச் செயலாளர் தேர்தல் என்று நடைபெற்றாலும் அந்த போலி பொதுக்குழுவில் நடந்தாலும் இன்னும் எடப்பாடி பழனிசாமி சட்ட ரீதியான பொதுச் செயலாளர் அல்ல என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்றைக்கு ஒரு நீதிமன்றம் பொதுச் செயலாளராக இவர் தேர்வு செய்யப்பட்டது செல்லும் என்று சொல்லி இறுதி தீர்ப்பை கொடுத்தால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக கருத முடியும் என்பதுதான் நம்முடைய அனைத்து பெருமக்களும் உணரக்கூடியது. அது மட்டுமல்ல, நடந்து முடிந்த தேர்தலில் நாம் அனைவரும் பார்த்தோம். நான் நேரடியாகவே சொல்கின்றேன், தென் மாவட்டத்தில் இரட்டை இலை மூன்றாவது நான்காவது இடத்திற்கு போனதற்கு காரணம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான், அவருடைய செல்வாக்கு தான் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ராமநாதபுரத்தில் மூன்றாவது இடம் டெபாசிட் போகின்றது என்று சொன்னால் எடப்பாடி சொல்கிறாரே, இரட்டை இலைதான் ஹீரோ என்று சொல்கிறாரே, ஹீரோவிடம் இரட்டை இலை இருந்தால் இரட்டை இலை ஹீரோ, இல்லை என்று சொன்னால் அண்ணன் ஓபிஎஸ் போன்ற ஹீரோவிடம் தான் அந்த இரட்டை இலை இருந்தால் மட்டுமே வெற்றி கிட்டும் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பலாப்பழம் வெற்றி பெறுகின்றது. நானும் இரட்டை இலையில் தான் வெற்றி பெற்றேன், அதை குறைத்து மதிப்பிடவில்லை, அதற்கென்ற வாக்கு உண்டு. ஆனால் பலாப்பழம் இரட்டை இலையை டெபாசிட் இழக்க செய்கின்றது என்று சொன்னால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அண்ணா திமுகவினுடைய தலைமையை ஏற்க வேண்டும் என்பதுதான் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்பதை இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைய தினம் ஒரே ஒரு கருத்து தான், எல்லோருடைய மனதிலும் வைத்த ஒரு கருத்து தான். நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இணைய வேண்டும். அதிமுக திமுகவை வீழ்த்தும். ஆனால் எடப்பாடி வீழ வேண்டும் என்று சொன்னால் இருக்கின்ற கூட்டணி தொடர்ந்து எடப்பாடியும் வீழ்வார், நாமும் போராடுவோம். ஆனால் அதிமுக ஒருபோதும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவேதான் இந்த இணைப்பு என்பது அதிமுகவில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே எதிர்காலம் உண்டு. அதை அவர்கள் உணர்கின்றார்கள். உணராத ஒரே ஒரு ஆள் பழனிசாமி. காரணம் திமுகவினுடைய நிர்பந்தம், கொடநாடு வழக்கு. ஒருபோதும் எடப்பாடி இணைப்பதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். காரணம், திமுகவை மறைமுகமாக வெற்றி பெறுவதற்கான பி டீம் தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை இங்கே மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை தெரிவித்து, இங்கே வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்ற அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய குரல் கண்டிப்பாக தொண்டர்களால் மதிக்கப்படுகின்ற குரல். எல்லோரும் கேட்கின்றார்கள். தனி கட்சி கொடி எதுவும் தேவையில்லை. காரணம், எதுவும் இல்லாமல் அதிமுக எடப்பாடி அணியை மூன்றாவது நான்காவது இடத்திற்கு நாம் தான் தள்ளி இருக்கின்றோம். இதை தள்ளியது நாம் தான். ஆனால் இந்த செய்தி சேர வேண்டியவர்களுக்கு சேர வேண்டும். நான் ஒரு தாழ்மையான கோரிக்கையை அண்ணனிடம் வைக்கின்றேன். அண்ணன் அவர்களே, உங்களை முகஸ்துதிக்காக சொல்லவில்லை, உங்கள் செல்வாக்கை சொல்ல வேண்டிய இடத்திற்கு நீங்கள் எடுத்து சொன்னால் மட்டுமே நம்முடைய பலமும் மரியாதையும் கூடும். காரணம், இன்று தென் மாவட்டத்தில் எடப்பாடி தோற்றதற்கு காரணம் எவரும் இல்லை, நீங்கள் தான். காரணம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செல்வாக்கு, மக்கள் மத்தியில் இருக்கின்ற உங்களுடைய செல்வாக்கு. ஆனால் நம்முடைய கழகம் அங்கீகரிக்கப்படாத ஒரு உரிமை மீட்பு குழுவாக இருந்தாலும், சின்னம் இல்லை என்றாலும், கொடி இல்லை என்றாலும், தொண்டர்கள் உங்களோடு இருந்துதான் எடப்பாடிக்கு பாடம் புகட்டினார்கள். இதையும் எடப்பாடி உணரவில்லை என்று சொன்னால் இந்த கட்சிக்கு, அம்மாவுக்கு, புரட்சி தலைவருக்கு செய்கின்ற மாபெரும் துரோகியாக தான் கருதப்படுவான் என்பதை தெரிவித்து, அம்மாவுடைய பதவி பொதுச் செயலாளரை புடுங்கனல்ல, இன்னைக்கு உன் பேரை பொதுச் செயலாளர் போடக்கூடாதுன்னு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லிருச்சு. இதுதான் நியாயம். கடவுளுடைய எண்ணம் கண்டிப்பாக நான் எப்பொழுதும் சொல்வது ஒன்றுதான். இன்று எடப்பாடிக்கும் அண்ணன் ஓபிஎஸ்க்கும் போட்டி என்று சொன்னால் யார் வெற்றி பெற்றார்? அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் ஒருபோதும் தோற்க மாட்டார். இப்பொழுது கூட நம்பிக்கையோடு இருக்கின்றோம். எல்லாரும் கேட்கின்றாங்க, என்னங்க இன்னும் ஓபிஎஸ் ஓட இப்படி போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. நான் சொல்றேன், இறுதி வரை எனக்கு நம்பிக்கை உண்டு. உங்களுக்கு என்ன நம்பிக்கையோ அந்த நம்பிக்கை உண்டு. அண்ணன் ஓபிஎஸ் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம்.